நாங்கள் கீழே இறங்குறதுக்கு முதல்ல தான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முதல்ல ராஜா இங்கே வந்திருக்கு.
சரிங்க.
அது எப்படின்னா, நாங்கள் இருக்கிறது இப்படின்னா அது ஒரு வழியில போயிடும்.
ராஜனா?
ராஜா தெரியும்.
யானை. ஓ, சரி சரிங்க.
இப்படிதான் நாங்க ஒரு தண்ணி ஒரு குழியாட்ட பறிச்சு, மாடு ஆடுக்கு வந்து தண்ணி கிடைக்காதப்ப.
சரிங்க. சரிங்க.
அப்ப கிணறாட்ட குழியாட்ட தோண்டி ஒரு பள்ளத்துல தோண்டிட்டு போய் நான் ஒரு நாள் போய் பார்க்குறோம். துவைக்கலான்னு போக்குறோம், பார்க்குறோம், தண்ணி இல்லை.
சரிங்க.
அப்ப பார்த்தா பூரா தாரையா இருக்குது. நான் என்ன நினைச்சிட்டு, யாரோ வேற ஏதோ பண்ணியிருக்கிறாங்களா போலீஸ்காரோட வந்து அப்படின்ட்டு நான் நினைச்சு பார்க்குறேன்.
சரி சரிங்க.
அப்ப கடைசியில பார்க்குற போது, ஓ, அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராஜா யானை வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்குது.
சரி சரிங்க.
நம்ம இந்த மலைக்கு. அப்ப பார்த்தா ராஜா யானை. ஓ, அப்ப எங்க வீட்டுக்காரி துவைச்சிட்டு இருக்கிறா அந்த இடத்துல. மலையில மேலே.
சரிங்க.
நாங்க குடியிருக்கிறத விட்டு மேலே எவ்வளவோ தூரத்துக்கு போகணும்.
சரிங்க.
அப்ப பார்த்து இது யாரும் இல்லை, இது ராஜா தான் வந்திருக்குது, யானை வந்திருக்குது அப்படின்னாதான் அவன் பயந்துட்டான்.
சரி சரிங்க.
அப்ப என்ன பண்றோம்னா, நான் அந்த தாரை பார்த்துட்டு போறேன்.
ஓ, அந்த காலடி தடத்தையே பார்த்துட்டு போறீங்க.
எங்க இருக்குது, எப்படி போயிருக்குது அப்படின்ட்டு போய் பாக்குறேன். அப்ப போய் பார்த்தா, ஆனா நான் அது போய் இருக்கிற இடத்துல பார்த்தா நம்ம ஊர்ல இருக்கிற ரைட் எல்லாம் தெரியுது.
சரிங்க.
அப்ப என்ன பண்ணிட்டு, அப்ப அப்படியே போயிருச்சு. போயிட்டு வேற ஒரு காட்டுக்கு போயிருச்சு.
சரிங்க.
சரின்ட்டு நாங்க வந்துட்டோம். இது இப்படி போயிருச்சு, நாங்க துவைச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
சரிங்க.
வந்து சாயங்காலம் ஒரு 6-7 மணி இருக்கு, கத்துது. அதே நேரம் கத்துது.
சரிங்க.
அப்ப ஊருக்கு வரல.
சரிங்க.
இப்படி ஊருன்னா இப்படி ஒரு பவுண்டரி மாதிரி அப்படி நேரம் வெளியே தண்ணிக்கு வந்து இப்படி கீழ்காட்டுக்கு வந்துடும்.
சரி சரிங்க.
கீழ்காட்டுக்கு வந்துட்டு அப்புறம் வெடிக்கிறதுக்குள்ளே மறுபடியும் போயிருச்சு.
போயிருச்சுங்க. ஒரே யானைங்களா இல்ல சரி சரிங்க.
இல்ல, அது கூட்டம். கூட்டம் தான். அப்படியெல்லாம் இருந்தது. ஆனா தண்ணி இல்லாத வசதினாலே தான் நாங்க இப்படி இருந்தோம். இப்ப நாம இருக்கிறது வந்து ரெண்டு மலையில இருந்தது வந்து ரெண்டு ஊர் ஆயிடுச்சு இப்ப.
ரெண்டு ஊர் ஆயிடுச்சுங்களா? இப்ப இன்னொரு ஊருங்க?
அது கட்டாஞ்சி மலைன்னா அது பேரு.
சரிங்க.
அதான் அந்த சைடு.
அந்த பக்கம் இருக்காங்க மக்கள் எல்லாம்.